யாரா நடு ரோட்டில் ஆட்டோ ஒன்று பாட்டிருக்காங்க, நடந்து வர்ற பாதையில் ஆட்டோ ஒன்று பாட்டிருக்காம்பா. நன்றி அப்புறம்.
ஏப்பா தம்பி, எதுக்குப்பா டெய்லி குடிச்சிக்கிட்டு இருக்க? குடிச்சிட்டு உன் பொண்டாட்டி அடிச்சுக்கிட்டு இருக்க? ஏனாப்பா குடும்பம் கெட்டுப்போப்பா, பிள்ளைய பாதிச்சிருப்பா வாழ்க்கை.
ம்,
மா மாண்பு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? பெண்களை வந்து ஒரு குல தெய்வம்னு சொல்லியிருக்காரு.
எல்லாம் கால கொடுமை ஆண்டவா. இதை நீயே பாரு ஆண்டவா. நான் குடிக்கிறேன், என் பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறேன். அதை இவர் ஏன் கேட்குறாருன்னு எனக்கு தெரியல.
போங்கடா சாமியில், உங்களை திருத்தவே முடியாதுடா. நீங்களாம் மனுஷ ஜென்மே இல்லைங்கடா, போங்கடா.
என் குடும்பம் கேட்டா தாயா உன் குடும்பம் நல்லா இருக்கேன். போய, நாங்கள்லாம் வாழ வைக்கிற பரம்பரை, அதை தெரிஞ்சுக்க.
நீங்களாம் மனுஷன் பிறவி இல்லைடா, மிருக பிறவிடா.